யாழ்ப்பாணத்தை சேர்ந்த டிக்டாக் பிரபலமான இளைஞனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்காக நகைகளை திருடிய சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த யுவதி உள்ளிட்ட ஏழு பேரை சாவகச்சேரி போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைதளத்தில் தனது காணொலிகளை பதிவேற்றி பிரபலமாக தன்னை காட்டிக்கொண்டு வந்துள்ளார். இவர் டிக்டாக் மூலம் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த யுவதி ஒருவருக்கு அறிமுகமாகி அவரை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் தனது காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்குவதற்காகவும் அவருக்கு சொகுசு வாழ்க்கையை வழங்குவதற்காகவும் யுவதி தனது வீட்டில் இருந்து சுமார் பத்தொன்பது பவுன் நகைகளை திருடி காதலனிடம் வழங்கியுள்ளார். வீட்டில் நகைகள் காணாமல் போனது தொடர்பாக யுவதியின் பெற்றோர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரித்தனர். அப்போது யுவதி தான் நகைகளை திருடி காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டுள்ளார். யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் காதலனை கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், நகைகளை திருடுவதற்கு உடந்தையாக இருந்த யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள் மற்றும் நகைகளை வாங்கியவர்கள் என மொத்தம் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.